டிஎஸ்பியாக இலுப்பூருக்கு வந்தவுடன் நான் முதலாக பொன்னாடை போற்றி அவரை வரவேற்றேன்.
எங்கள் தாய்நாடாம் தமிழ்நாட்டில் பாரம்பரிய விளையாட்டான jallikattu கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாடும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
தமிழ்நாட்டில் பாரம்பரிய விளையாட்டான jallikattu கொண்டாடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும்
எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான நாங்கள்
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல்
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல் விளையா
கே கே செல்லப்பாண்டியன் அண்ணன் அவர்கள் துவங்கி வைக்க வருகை தருகிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு மாவட்ட கழக செயலாளர் மண்ணின் மைந்தர் அண்ணன் வழக்கறிஞர் கே கே செல்லப்பாண்டியன் அவர்களை.
விஜயபாஸ்கரோடு சேர்ந்து விழாவினை துவக்கி வைப்பார்கள். விழாவினை மாண்புமிகு முதலமைச்சர் சார்பாக அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
கிராமத்தின் சார்பில் வருக வருக வரவேற்று பொன்னாடை போற்றி அவரை வரவேற்றேன்.
விழாவினை நம்முடைய கோட்டாட்சியர் தலைமையில் மாவட்ட செயலர் கே கே செல்லப்பன் விராலிமலை இளைஞரோடு சேர்ந்து விழா துவங்கி இருப்பான். ஒருத்தர் மட்டும் ரிவர்ஸ்ல பிடிக்காத. மாடு சூப்பர் மாடு வெட்டி கொல்லம்பட்டி மருது பிரதேச மாடு. ஒருத்தர் மட்டும் மாடுபிடி வீரர் முன்னாள் அமைச்சர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் தம்பி கொஞ்சம் எல்லை கொடி தாண்டி போங்க தம்பி, எல்லை கொடி தாண்டி போங்க. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடுப்பா, அருமை மட்டும். மாடு சூப்பர் மாடு. மாவட்ட செயலர் கே கே செல்லப்பன் பிடிங்க, ரிவர்ஸ்ல பிடிக்காதீங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும். ஆளை வாங்க விட்டுறாதீங்க, நல்லா பிடி. காலையும் சூப்பர் வீரர் சூப்பர் ஒரே ஒரு பிடி மட்டும் விட்டுறாத. மாடுபிடி வீரர் விட்டு போயிட்டா இருப்பான். ரொக்கம் பெருசு ஆர் ஆர் எஸ் மாரிமுத்து ஒன்றிய செயலாளரும் ஒரு சேர் எக்ஸ்ட்ரா. ஆளை வாங்க சூப்பர் மாடு. ஆனா எல்லா கயிறும் அட்டி விடுறீங்க, யாருமே இல்லைங்க. பிடிக்கிற கயிறு பிடிக்கிற விழா கமிட்டியில் ஆள் இல்ல. சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்கம் பெருசுப்பா. மாடு சூப்பர் மாடு. ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு ரொக்கம் பெருசு. கட்டை கொன்படி பழனிசாமி மாடு தச்சம் எடுத்து முத்து உலகம் எக்ஸ்ட்ரா ஒரு சேரு. மாடு சூப்பர் மாடு.
கமிட்டி வாடிவாசலுக்கு இன்னொரு ஆள் கொடுங்க.
ஒருத்தர் மட்டும். ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் வெட்டுங்க தம்பி. மாடு வெட்டி பெற்றது மாடு விஜயபாஸ்கர் ரொக்க பெருசு. ஒரு ஆள் மட்டும் தம்பி. மாடு வெட்டி பெற்று மாட்டு சேரு கிராமத்து சார்பா அண்டாப்பா தம்பி. ஒரு என்ன தம்பி வந்ததுல இருந்து ரெண்டு பேரும் பிடிக்க ஒருத்தர் மட்டும் பிடி தம்பி. ரொக்க பெருசு வீர தமிழ் பாராட்டி விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜய் மாடு வெட்டி ஒரு அண்டா.
பாப்பா கயிறு
ஒருத்தர் மட்டும். மாடு வெட்டி பெற்று ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் ஒதுங்கிங்க தம்பி. ஒருத்தர் பிடிச்ச ஸ்ரீ மாமுடி கருப்பர் புகழ்பெற்ற கோயில் மாடுப்பா.
தம்பி ஒன்னா நம்பரு
வரவாளம் மாமுடி கருப்பர் புகழ்பெற்ற கோயில் காளை.
வெளியில போ.
இந்த jallikattu அந்த இந்த jallikattu காளைக்கு இறுதி jallikattu, அதுக்கப்புறம் கோயில் மாட்டுக்கு ரெஸ்ட் பா. கடைசியாக ஸ்ரீ வரவாளம் ஸ்ரீ மாமுடி கருப்பர் கோயில் மாடு மாவட்ட செயலாளர் கே கே செல்வ விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு.
சண்டை போடக்கூடாது தம்பி, சண்டை போடக்கூடாது தம்பி.
சிங்கப்பூர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு. பிடிப்பார். அழகு அழகா சூப்பர் மாடு ரொக்க பரிசு பிடிப்பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அருமையான காலை, அருமையான முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு. ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். ஒருத்தர் பிடித்த ஒருத்தர் ஒதுக்கி சித்து மாடு பரிசு. விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் ராப்புசல் என்ஆர் மாறி பிராண்டர் மாடு. ராப்புசல் தமிழ்நாடு காவல்துறை ரமேஷ் ராஜ்குமார் கருப்பி அசுரன் மாடு தான். மாடு வெட்டி ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு. ஒன்று ஆர் ஆர் எஸ் மாடு ஆர் ஆர் எஸ் மாடு சேர் ஒண்ணு விழா கமிட்டி சிறப்பா அண்டா ஒண்ணு. ஆளுங்க அழகா சூப்பர் மாடு. ஆத்தாரிய ஆத்தாரியத்தை அருமையான மாடு.
மாடு
புள்ளி பத்து மாடு சூப்பர் வீரர் சூப்பர் விட்டுறாரு. சூப்பர் காலை சூப்பர் ஆத்தாரிய நொறுக்கி எடுக்குதா தலைமை அதிர்து கலங்காத ஐயா கலங்காத கண்ட ஐயனார் சாமி திருவார சூப்பரா போயிட்டு மாடு அருமையான மாடுங்க. மாடு வெட்டி பெற்றிருப்பா. மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்றிருக்கு.
அருமை அருமை அருமை,
கீழே குறிச்சி
அருமையா இருக்கு.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் கிராமத்து சிறப்பு ஒரு சைக்கிள்.
கவனமா இருங்கடா, கவனமா இருங்க, கவனமா இருங்க.
கீழே குறிச்சி சங்கர் திமுக கிளை செயலருக்கு அந்த மாடு மலையேறி கொம்பன் பா.
முப்பத்தி
கீழக்குறிச்சி சங்கர் திமுக கிளை செயலர் வாத்தியாருக்கு அந்த மாடு மலையேறி கொம்பன். விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் அந்த மாடு முருகேசனுக்கு அந்த மாடு பெரியவர் திண்டுக்கல் அதன் எம் ஆர் மோகன் ராம் இருப்பான்.
ஏய் சேரெல்லாம் எடுத்து மேல.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் அழகு.